இந்த காவி அப்படிங்கிற அந்த மண்ணை கலந்து அவற்றையும் ஒரு சுண்ணாம்பு போல அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கா. மடி ஆச்சாரம் என்பது எல்லாமே நம்முடைய சுத்தம் மற்றும் சுகாதாரத்தை குறிக்கின்ற விஷயங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆலயங்களினுடைய அந்த சுற்றுச்சுவர்களில் சிகப்பு மற்றும் வெள்ளை நிற கோடுகள் போல வர்ணம் பூசுவது ஏன் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதை வர்ணமாக கருதக்கூடாது, இது ஏதோ ஒரு பெயிண்ட் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. அவ்வாறு பெயிண்டை பூச சொல்லி நம்முடைய சாஸ்திரமானது சொல்லவில்லை. இது என்ன வெள்ளை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது வெள்ளை நிற சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பினை அடிக்க வேண்டும். பக்கத்திலேயே அடுத்த கோடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது காவி என்று சொல்கிறார் அல்லவா. நம்ம வீட்டு வாசல்ல அந்த காவிங்கிறத கூட கோலத்துல வைப்போம் இல்லையா. இந்த காவி அப்படிங்கிற அந்த மண்ணை கலந்து அவற்றையும் ஒரு சுண்ணாம்பு போல அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கா. இது எதனால் சார் அப்படின்னு சொன்னா, சுண்ணாம்பு என்பது நமக்கு தெரியும் தானே. சுண்ணாம்பு என்பது கிருமி நாசினி, எந்த விதமான கிருமிகளையும் கிட்டே அண்ட விடாது. அதே போலத்தான் இந்த காவி என்கின்ற மண் இருக்கிறது அல்லவா, அந்த காவி என்கின்ற மண் அந்த புழு பூச்சிகளை அருகே அனுமதிக்காது. அதனாலதான் வீட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டு சுத்தி காவியில பார்டர் போடுங்க அப்படின்னு சொல்றார். அந்த காவியில பார்டர் போடும் பொழுதோ அல்லது அந்த காவியை நடுவிலே வைக்கும் பொழுதோ அந்த வீட்டிற்குள்ளாக எந்த விதமான அந்த ஜந்துக்கள், அதாவது விஷ ஜந்துக்கள் உள்ளே வராது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லி இருக்கா. அதுபோல விஷ ஜந்துக்கள் அந்த ஆலயத்தினுடைய சுவற்றினை தாண்டி உள்ளே வருவதை அந்த காவி நிறம் என்பது தடுக்கும். விஷ கிருமிகள், பாக்டீரியா உள்ளிட்ட கிருமிகளை தடுப்பதுதான் அந்த சுண்ணாம்பினுடைய பணி. அதனாலதான் அந்த ஆலயத்தை சுற்றி, ஆலயம் என்பது பொதுமக்கள் பெருமளவிலே கூடக்கூடிய ஒரு பகுதி அல்லவா, அங்கே உள்ளே வரக்கூடிய அந்த பெருமளவிலான பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆலயத்தினுடைய சுற்றுச்சுவரை சுற்றி அந்த வெள்ளை நிறத்திலே, வெள்ளை நிறம் அது வர்ணம் என்று நினைப்பதை விட அந்த சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு என்பது கிளிஞ்சல் சுண்ணாம்பு என்ற பெயரிலே சொல்லுவார்கள். அந்த சுண்ணாம்புல பார்த்தோம்னா அந்த அளவிற்கு அந்த சல்பர் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கலந்திருக்கும். இவைகளால் அதை சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பினை இடும் பொழுது அந்த கிருமிகள் என்பதிலிருந்து, அதாவது பாக்டீரியா உள்ளிட்ட வைரஸ் கிருமிகளிலிருந்து அந்த வெள்ளை நிற சுண்ணாம்பானது நம்மை பாதுகாக்கிறது. அதே மாதிரி அந்த காவி நிறமானது விஷ ஜந்துக்களை உள்ளே அனுமதிக்காமல் நம்மை பாதுகாக்கிறது. இதை ஆலயத்தினுடைய சுவர்களிலே மட்டுமல்ல, அந்த நாள்ல பார்த்தோம்னா வீடுகளினுடைய சுவர்களிலும் வெளியிலே இந்த மாதிரி தான் அடிச்சு வச்சிருந்தா. அதுவும் குறிப்பாக பார்த்தோம்னா அந்த அக்ரஹாரம்னு சொல்லுவா தெரியுமா, அந்த அக்ரஹாரத்தினுடைய பகுதியில பார்த்தோம்னா அந்த அக்ரஹாரத்திலே இருக்கக்கூடிய அந்த வீடுகள் மொத்தமே பார்த்தோம்னா இந்த மாதிரி வெள்ளையும் காவியும் கலந்த அந்த சுண்ணாம்பினைத்தான் அடித்து வைத்திருப்பார்கள். வெள்ளை நிற சுண்ணாம்பு மற்றும் அந்த காவி நிறத்திலே இருக்கக்கூடிய அந்த மண்ணைத்தான் அடித்து வைத்திருப்பார்கள். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா, காலப்போக்கிலே எல்லாமே நம்ம கண்ணுக்கு அழகா இருக்கணும், பளிச்சுன்னு இருக்கணும். ஏன் அந்த வெள்ளையும் சிகப்பும் கூட ஒருவித அழகுதானே. அதை பார்க்கும் பொழுதே அந்த இடத்திலே மடியும் ஆச்சாரமும் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மையும் அறியாமல் மனதிற்குள்ளாக ஒரு எண்ணமானது வந்து விடுகிறது அல்லவா? மடி ஆச்சாரம்னா என்ன? இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கானது என்று தவறாக எண்ணக்கூடாது. மடி ஆச்சாரம் என்பது எல்லாமே நம்முடைய சுத்தம் மற்றும் சுகாதாரத்தை குறிக்கின்ற விஷயங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற வெள்ளையும் மற்றும் காவியும் அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வீடுகளிலாகட்டும் அல்லது ஆலயங்களிலாகட்டும் அங்கே சுத்தமும் சுகாதாரமும் பேணி காக்கப்படுகிறது என்பதுதான் அதற்கான பொருள். அந்த வீட்டிற்குள்ளாக அல்லது அந்த ஆலயத்திற்குள்ளாக நாம் தைரியமாக பிரவேசிக்கலாம். எத்தனை கூட்டங்கள் வந்தாலும் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அங்கே மற்றவர்கள் மூலமாக நமக்கு எந்த விதமான நோயும் நம்மை அண்டாது என்கின்ற அந்த தைரியத்தினை வளர்த்து கொள்ளலாம். அதற்காகத்தான் அந்த நாளிலே அப்படி வெள்ளை நிறத்திலும் அந்த காவி வண்ணத்தையும் அடித்து வைத்தார்கள். ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம போய் பெயிண்ட் அடிச்சு வைக்கிறோம். அதுபோல வெள்ளை நிறத்திலும் சிகப்பு நிறத்திலும் பெயிண்ட் அடிப்பதால், அதாவது அந்த கெமிக்கல் உள்ளிட்ட, அதாவது அந்த வேதிப்பொருட்கள் கலந்த அந்த பெயிண்டை அடிப்பதால் எந்த விதமான பலனும் இல்லை. அது கண்களுக்கு வேண்டுமானால் அழகாக இருக்கலாமே தவிர அங்கே என்ன தாத்பரியத்திற்காக அதை அடிக்கிறோம் அப்படிங்கிறது அங்கே ஃபுல்ஃபில் ஆகாதுங்கிறது தான் நிஜம். இன்றளவும் அந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு என்பது இருக்கத்தான் செய்கிறது. அதனை கிராமப்புறங்களிலே பெருமளவிலே உபயோகித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த கிராமப்புறங்கள்லாம் போய் பார்த்தா பார்க்கலாம். அதாவது அந்த பொங்கலை ஒட்டி பார்க்கும் பொழுது அவர்கள் வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது அப்படின்னே சொல்லுவா. அந்த சுண்ணாம்பினை ஊற வைத்து அந்த கிளிஞ்சல்களை நன்றாக பொடியாக்கி அதனை ஊற வைத்து அதனை கொண்டுதான் அடிப்பார்கள். அங்கே கிட்ட போகும்பொழுதே ஒரு விதமான ஒரு நெடி அப்படிங்கிறது வரும். அந்த நெடியை கொண்டு அந்த வாசனையை கொண்டு இந்த பாக்டீரியா உள்ளிட்ட கிருமிகள் அந்த இடத்திலேயே அண்டாது என்பதுதான் நிஜம். எப்படி வீட்டிற்குள்ளாக சாணத்தை மெழுக வேண்டும் என்று சொன்னார்களோ, எப்படி வீட்டிற்குள்ளாக கோமியத்தை தெளிக்க வேண்டும் என்று சொன்னார்களோ, அதே போலத்தான் அந்த வீட்டினுடைய சுற்றுச்சுவரிலே இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பினையும் இந்த காவியையும் அடித்து வைத்தார்கள். அதன் மூலமாக நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது என்பதுதான் அதற்கான தாத்பரியம். இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.